ஃபஸ்ட் லை நேர்களுக்கு வணக்கம் இப்போ என்ன இது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மகாராஷ்ட்ரா மக்கள் அதாவது மராத்திகள் ஹிந்திக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள் அதை வந்து எப்படின்னா இப்போ எல்லாமே இப்போ மும்பை நகரமாக இருக்கட்டும் இல்லை சூரத்தாக இருக்கட்டும் இல்லை மும்பை மகாராஷ்டிராவில் உள்ள எந்த நகர நகரமாக இருந்தாலும் சரி இப்போ டாக் ஆஃப் தி டவுன் அப்படின்வாங்களே அந்த மாதிரி இப்போதைக்கு மக்களுடைய ஒவ்வொரு ம மராத்தி மக்களுடைய உதட்டும் என்ன என்ன எதை உச்சரித்து கொண்டிருக்கிறது என்றால் இந்தியை ஒழிக்க வேண்டும் அப்படின்றதான் அவர்களுடைய நீண்ட காலமாக நசுக்கப்பட்டு அமுக்கப்பட்டு ஒவ்வொரு மராத்தியும் இதை அனுபவித்திருக்கிறார் மும்பை நகரத்தில் மட்டும் இல்லாமல் பல்வேறு நகரங்களில் ஸோ இப்போ வந்து என்னன்னா இது ஒரு பெரிய புரட்சித்தியாக வெடிச்சிருக்கு மும்பை மும்பை மக்களும் சரி அதாவது மராத்திகள் வந்து குறிப்பாக இந்தியை ஓட ஓட விரட்ட வேண்டும் இந்தியை நம் மாநிலத்திலேருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஆஃபீஸை அடித்து நொறுக்கியிருக்காங்க நவநிர்மாண சேனாவை சேர்ந்தவர் அதாவது ராஜ்தாக்கரேவோட நவநிர்மாண சேனா கட்சியை சேர்ந்தவர்கள் அடித்து நொறுக்கியிருக்காங்க அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம் அதே மாதிரி இந்தி எதிர்ப்பு ஏன் இப்போ திடீர்னு வந்தது எதற்காக மக்கள் இத்தனை ஆண்டுகளுக்கு அதாவது இந்தி பெல்ட்டுன்னா தமிழ்நாட்டில் இருந்து கும்மிடி பூண்டிய என்ன நினச்சிக்கிட்டு இருப்பாங்கன்னா வடக்கை ஃபுல்லாகவே இந்தி தான் எல்லாருமே மகாராஷ்டிரா மத்திய இது ராஜஸ்தானு ஏன்னா டெல்லி பஞ்சாப் ஹரியானா ஏன்னா உத்தரப்பிரதேஷ் மத்திய பிரதேஷ் ஆந்திரா எல்லாமே ஹிந்தி மாநிலங்கள் தான் ஜார்க்கண்ட் உத்தராகண்ட் எல்லாம் பீகார் எல்லாமே ஹிந்தி மாநிலம் தான் நம்ம ஊருக்காரன்னு நினச்சிக்கிட்டு இருப்பான் கும்மிடி பூண்டி கூட தாண்டி இருக்க மாட்டோம் அந்த சங்கியல் இவெல்லாம் நினச்சிட்டு இருப்பான் ஹிந்தி மொழி வந்து கற்றுக்கிறதுக்கு என்ன இதுன்னு சொல்லி இந்த இது வந்து முக்கியமாக இந்த ஹிந்தி மொழி ஊடுருவதற்கு முக்கிய காரணம் அந்த மூணு ப்ரஸன்ட்டு மூணு ப்ரஸன்ட் கும்பல் தான் ஸோ இப்படி இருக்கும்போது நம்மெல்லாம் வந்து நம்மளுடைய அறிஞர்களும் நம்மளுடைய தலைவர்களும் வந்து நூற்றாண்டுகளை கடந்து சிந்திக்கக்கூடிய தலைவர்கள்லாம் நமக்கு கிடைத்ததுனால என்னன்னா நம்ம ஆரம்பத்திலே இந்தியை அடித்து துரத்துனதுனால தமிழ்நாடு முன்னேறி இருக்குது அண்ணா பெரியார் போன்றவர்கள் இந்த பணியில் கலைஞர் போன்றவர்கள் அதுக்கப்புறம் எம்ஜிஆராக இருந்தாலும் சரி எல்லாருமே அந்த அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் இல்லைன்னா கூட அதை இந்தியை விடாமல் தடுத்ததில் அவருக்கு ஒரு பங்கு இருக்குது பிற்காலத்தில் ஸோ இப்படி வந்து இந்தியை நுழை விடாமல் இன்று வரை நம்ம ஒரு போராளிகளாக தமிழர்கள் இருப்பதால் தான் தமிழ்நாடு இந்தியாவில் முன்னேறி இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறோம் ஸோ இதெல்லாம் நம்ம வந்து எழுபது வருஷத்துக்கு நம்ம சில இதெல்லாம் காமெடிக்கு சொல்லுவோம் இதே இதெல்லாம் நாங்கள் சிவாஜி இடத்துல பார்த்துட்டோமியா அப்படின்ற மாதிரி இப்போ வந்து நீங்கள் நடிச்சியா நடிக்காதையா அப்படின்னு ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து என்னென்னா எழுபது வருடங்களுக்கு முன்பே இந்த போராட்டங்களை தீவிரம் அவங்க எழுபது வருடங்கள் எண்பது வருடங்களுக்கு முன்பே இந்தியை அழித்தொழிக்க வேண்டும் அவங்க வரவே கூடாது உள்ள உனக்கு இந்த ஊரில் என்ன வேலை நீ ஓன் ஊரில் இந்தி இருந்து வச்சுக்கோ இருந்துட்டு போ இந்த ஊருக்கு எதுக்கு வர்ற அப்படின்னு சொல்லி நம்ம துரத்துனதுனால தான் தமிழ் சினி ஃபீல்டாக இருந்தாலும் சரி தமிழ் கல்விகளாக இருந்தாலும் நம்மலாம் அமெரிக்காவில் போய் வேலை பார்க்குறோம் அவெல்லாம் பானிபூரி நம்ம ஊரில் வந்து விற்றுட்டு இருக்கான் கம்பி கட்டுற வேலைக்கு நம்ம ஊருக்கு வர்றான்னா அதற்கு காரணம் இந்தியை நாம் படிக்காமல் இருந்தது தான் அப்படின்றது ஒவ்வொரு படித்தவனுக்கும் தெரியும் ஸோ இப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு கர்நாடகாவும் மகாராஷ்டிராவும் இந்திக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தில் இறங்கி இருக்கிறது நேற்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ் அடித்து நொறுக்குறாங்க என்னடா ஒரு ம மகாராஷ்டிராவில் இருக்க ஒரு ஆஃபீஸ் அடித்து நொறுக்குறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா அவன் குஜராத் அவன் வந்து அங்கே ஒரு தொழிலதிபராக இருக்கான் முப்பது வருடங்கள் இருக்கான் இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹோட்டல் அந்த ஹோட்டலில் வந்து இரண்டு நாட்களுக்கு முன்பு சில பேர் சாப்பிட போகிறாங்க அவன் ஹிந்தி மொழியிலே பேசினா ஏன் அவனுக்கு மராத்தி தெரியாத எவ்வளோ நாளைக்கு இருக்க இந்த ஊரில் இருக்க மும்பையில் அப்படின்னு கேட்கும்போது அவன் நக்கலாக பதில் சொல்கிறான் நக்கலாக பதில் சொன்னோன்னே என்ன பண்ணுறாங்க அந்த அவன் சேர்ந்தவன் பலார்னு ஒரு அப்போ விடுறாங்க ஏன்டா எங்கள் ஊரில் இருபது வருஷமாக இருக்கேன்ற மராத்தி தெரியல இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருபது வருஷமாக இருக்கான் தமிழ் படிக்க தெரிலன்னா பரவாயில்ல பேசக்கூட தெரில தமிழில் சாப்பிட்ற பூரா தமிழன் காசு கொடுக்குற பூரா தமிழன் இருக்கிற வாடகைக்கு இருக்கிற இடம் தமிழ இடம் எல்லாமே இருந்து தமிழ் நாட்டில் இருந்துக்கிட்டு தமிழே எனக்கு பேச வராது அதுவும் இருபது ஆச்சு அப்படின்னு சொன்னான்னா கோவம் வருமா இல்லையா சப்புன்னு அப்போ ஒரு அப்போ விட்டாங்க அப்போ விட்ட உடனே இது அங்கே மாரா மாராஷ்டரில் பரபரப்பாக பரபரப்பான உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இன்னொருத்தன் இன்னொரு டுப்பாக்குற அவங்க குஜராத் தொழில் தொழிலதிபரம் அங்கே இருக்கான் முப்பது வருஷமாக இருக்கான் இவன் வந்து ஒரு ட்விட்டர் போடுறான் ஃபேஸ்புக்கில் ஒரு இதை போடுறான் நான் என்ன போடுறேன் அப்படின்னா ஏன்னா நான் வந்து எனக்கு நான் முப்பது வருஷமாக இங்கே ம மகாராஷ்டிராவில் இருக்கேன் குறிப்பாக மும்பையில் இருக்கேன் அலுவலகம் நடத்தி கொண்டிருக்கிறேன் ஒரு தொழிலதிபர் ஆனால் இன்றைக்கி இப்போவும் எனக்கு வந்து மராத்தி சரியாக பேச தெரியாது தான் ஆனால் இவர்கள் செய்வதை பார்த்து ஹிந்தி இப்போ ஒழிக்கணும் அப்படின்னு இவங்க சொல்கிறத வச்சு இப்போ இப்போ வச்சும் இவர்கள் நடத்தக்கூடிய போராட்டத்தை வச்சு பார்த்த ப பார்க்கும்போது நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா இனி ஜென்மத்துக்கு நான் மராத்தி கற்றுக்கவே மாட்டேன் என்னடா செஞ்சுருவிங்க அப்படின்னு போடுறான் ட்விட்டரில் காலையில் அவன் ஆஃபீஸுக்கு போயிட்டாங்க போய் அடித்தா மரணம் அடி ஆஃபீஸே அடிச்சு நொறுக்கி நான் ஓடி போயிட்டான் இங்கே நினைக்க தெரில அதுக்கப்புறம் பதிலும் போடல இதுவும் போடல இது திமுரு தானே நீ வந்து குஜராத்திலேருந்து அங்கே புழைக்க போயிருக்க மகாராஷ்டிராவில் முப்பது வருஷமாக அங்கே இருக்க அந்த மண்ணோட லாங்குவேஜ் தெரிலன்ற இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா டீ கடை சேட்டன்கள் வைத்திருப்பார்கள் அவ்வளோ அருமையாக தமிழ் பேசுவாங்க இருபது வருஷம் இருக்கும் பதினஞ்சு வருஷம் இருக்கும் இருபத்தஞ்சி வருஷம் இருக்கும் தமிழில் பின்னி எடுப்பாங்க அழகாக தமிழ் பேசுவாங்க பார்த்தா மலையாளின்னு நல்லா தெரியும் அப்போ வந்து அதே அதே மாதிரி ஒரு ஆள் இரு வருஷமா நான் இருக்கேன் மலையாளத்தில் தான் பேசுவேன் ஏன்னா இல்லை கன்னடத்தில் பேசுவேன் உன் மொழியை எனக்கு தெரியாது அதை கற்றுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது நீ இவ்வளோ கம்பல் பண்ண ப்ரெஷர் கொடுத்தேன்னா நான் உன் மொழியை கற்றுக்கவே மாட்டேன்னு சொன்னால் விட்டுருவோம்மா மராத்தியில் இறங்கி அடிச்சு அது நவநிர்மா சேனல் ஆஃபீஸாக அடித்து காலி பண்ணிட்டு ஒருத்திறக்க மாட்டேங்கிங்க மராத்திக்கு எதிராக பேசினீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு மாட்டேன் இந்த புரட்சி இந்த வேகம் ஏன் வருது இது இந்தியை அடியோடு ஒழித்து அவர்களை துரத்தி விட்டுரும் அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் போராட்டம் பண்ண காலத்தில் தான் நாம் பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் போராட்டம் பண்ண காலகட்டங்களில் தான் இன்னும் பல மொழித்தோர் தியாகிகள் உயிர் நீத்த தியாகிகள் போராட்ட ப போராட்டம் பண்ண காலத்தில் தான் அங்கேயும் இந்தி நுழையுது இது ஏன்னா நுழைஞ்சா என்னான்னா அதை அவர்கள் எதிர்க்கவில்லை மும்பைக்கார்ஸ் எதிர்க்கவில்லை மராத்திகள் எதிர்க்கவில்லை அதை அப்படி பழகி பழகி என்னாச்சுன்னா கடைசியில் மராத்தி மொழியே மறக்கடிக்கப்பட்டு விட்டது மராத்தி சினிமா ஒழிந்து விட்டது இந்தி சினிமா அதாவது மகாராஷ்டிராவோடய தலைநகர் மும்பையில் இருக்கிறது தான் இந்தி சினிமாவோட தலைநகரம் மராத்தி படத்தை ஒழித்து விட்டு இந்தி படம் இப்போ சென்னையில் கோலிவுட்டுன்றாங் இஸ் இங்கே வந்து இப்போ தெலுங்கு படம் இப்போ வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரியாக சென்னை இண்டஸ்ட்ரி மாதிரி தமிழ் படமே ஒழிஞ்சு போச்சுன்னா அப்படி இருக்கும் ஏன்னா அந்த மாதிரி எல்லாத்தையும் மராத்தி படத்தை படம் விட்டு ஹிந்தி படம் வந்து ஹிந்தி மார்க்கெட்டை டெவலப் பண்ணி ஹிந்தி நடிகர்கள் டெல்லியிலேருந்து யூபியிலேருந்து மராத்தி பெங்காலேருந்து பீகார்லேருந்து சத்ருபன் சின்ஹா பார்த்திங்கன்னா பீகார்லேருந்து வந்தால் ஏன்னா இப்போ அமிதாப் பச்சன் பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேசிலேருந்து வந்தால் ஷாருக் கான் பார்த்திங்கன்னா டெல்லியிலேருந்து வந்தால் இப்படி வந்தேரிகள் வெளியூர்லேருந்து வந்து கேப்சர் பண்ணி வந்து ஹிந்தி ஃபீல்டை கேப்சர் பண்ணி பலாயிரம் கோடி சம்பாதித்து கொண்டு இங்கே உட்காந்துருக்காங்க மராத்திக்கு வாய்ப்பே கிடையாது மராத்தி ப்ரொடியூசர் கூட கிடையாது ஸோ இப்படி இருக்கும்போது இப்போது தான் அவர்கள் அதை உணர்ந்து கொண்டு வேணான்ற நேரத்தில் இது எப்பட ஆரம்பிக்கலான்ற நேரத்தில் தான் இந்த மத்திய அரசு இருக்கு இல்லையா பாஜக அரசு இவர்கள் ஏற்கனவே அங்கே ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மும்மொழிக் கொள்கையை அங்கே அறிமுகப்படுத்துகிறாங்க உடனே ஒரு போராட்டம் வெடிக்கக்கூடிய சூழல் வருது பரபரப்பு ஏற்படுது மாரா மகாராஷ்டிரா முடிஞ்சவனே உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தப்புன்னு அதை ட்ராப் அவுட் பண்ணிட்டோன்னு சொல்லி ஒரு மூணு மாதம் ஆற போடுறாங்க ஆற போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா சத்தம் இல்லாமல் உள்ள பூத்துகிறாங்க உள்ளே பூத்தி பாடத்திட்டத்து புக்கே பிரிண்ட் பண்ணி மாணவர்களுக்கு மூன்றாவது மொழி மூன்றாவது மொழியாக இந்தியை கொண்டு வரோம் அப்போ தான் வெடிச்சு சதுரியிடுச்சு மராத்தி மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா உத்தவ் தாக்கரே அதே மாதிரி பால் தாக்கரே உடைய ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி தான் யாருன்னா உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் இவர்கள் பால் தாக்கரே இருக்கக்கூடிய காலத்திலேயே வந்து அவர்கள் ஒன்று சேரவில்லை ரெண்டு பேரும் எளியும் புனையுமா இருந்தாங்க அப்புறம் வந்து இது சிவசேனா வந்து இவர் எடுத்துக்கிட்டார் உத்தவ் தாக்கரே தலைமை ஏற்றுக்கொண்டார் ராஜ்தாக்கரே வெளியில் வந்து நவநிர்மாண் சேனான்னு ஒன்று ஆரம்பித்து பவர்ஃபுல்லாக நடத்திட்டு வர்றாரு இவர்கள் ரெண்டு பேரும் இருபது வருஷமாக பிரிஞ்சு தான் இருக்காங்க இப்போ இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்த உடனே இருபது வருடமாக பிரிந்திருந்த ரெண்டு தகோதரர்களும் ஒன்றிணைந்து மும்பையை கலக்கிட்டாங்க மிகப்பெரிய போராட்டம் நீ ஆட்சியே பண்ண முடியாது ஒருத்தன் வெளியில் வர முடியாது இந்தி எடுத்துகிட்டு ஓடி போயிடு இந்தின்ற வார்த்தையும் இங்கே கேட்கக்கூடாது ஹிந்தி பேசலாம் பேசுகிறவே பேசலாம் தப்பு கிடையாது ஆனால் மராத்தி தெரியாது மராத்தி படிக்க மாட்டேன் மராத்தியில் போடு வைக்க மாட்டேன்னு சொன்னால் ஒருத்தர் இருக்க மாட்டேங்கிறான் மும்பையில் பாம்பேயில் ஒருத்தன் கால வச்சுருக்க முடியாது ஏன்னா இங்கே மாதிரிலாம் உட்டாளக்கடி போராட்டம்லாம் இப்போ இப்போ தமிழ்நாட்டிலலாம் அப்படி ஆட்களே கிடையாது அப்படி கட்சியும் கிடையாது அவர்கள் சாதிக்காம சாதிக்காமட மாட்டா இறங்கி அடிச்சா பயந்து போய் என்ன பண்றாங்கன்னா பிஜேபி அரசு தான் நடக்குது திருட்டு அரசு ஏன்னா இதுல கோல்மால் பண்ணி எலெக்ஷன் கமிஷன் வச்சு ஜெயிச்ச அரசு தான் நடந்துட்டு இருக்கு சோ அவர்கள் என்ன பண்றாங்கன்னா பயந்துட்டு பேக் அடிக்கிறான் பேக் அடிச்சோன்னே இவர்கள் ஏழாம் தேதி என்ன பண்றாங்க அப்படின்னா மிகப்பெரிய போராட்டம் வெடிக்க போது மகாராஷ்டிரா முழுவதும் அலரப் போகிறது என்ற வாபஸ் வாங்கிட்டான் டெல்லி பாஜக அரசும் மகாராஷ்டிரா பாஜக அரசும் உடனே அதை வெற்றி விழாவாக கொண்டாடி விட்டாங்க இப்போ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாரும் இணைஞ்சிட்டாங்க ராஜ்தாக்கரே இணைஞ்சிட்டாரி இருபது வருடமாக இணைக்க முடியாதவர்களை இந்தி இணைத்து வைத்திருக்கிறது அப்படின்னு இந்தி எதிர்ப்பு இணைத்து வைத்திருக்கிறதுன்னு ஒரு பெரிய கூட்டம் லட்சக்கணக்கான மக்கள் கூட்டிட்டாங்க மகாராஷ்டிரா முழுவதும் பரபரப்பாயிடுச்சு இப்போ இந்தியை ஒழிக்கிறதா முதல் வேற சோராகரமோ இல்லையா இந்திய முதல் ஒழிச்சுட்டு அதுக்கப்புறம் வேலையை பார்ப்போன்ற மாதிரி இறங்கிட்டாங்க அந்தளவுக்கு தீவிரமாக இறங்கினோன்னே இப்போ பரபரப்பாக போயிட்டு இருக்கக்கூடிய சூழலில் நேற்று வந்து இவங்க வாயை விட்டு ட்விட்டர் ஃபேஸ்புக்கில் போட்டால் எவனும் பார்க்க மாட்டான்னு சொல்லி ரெண்டு பேர் போட்டதுக்கு ஒருத்தனுக்கு அறையும் அப்பு விழுந்திருக்கு இன்னொருத்தன் ஆஃபீஸ் அடிச்சின் வரைக்கும் இது பண்ணிட்டாங்க இது நகர் முழுவதும் இந்த போராட்டம் தீவிரமடைந்திருக்கு எங்கெங்கெல்லாம் மராத்திக்கு எதிராக இந்திக்கு ஆதரவாக எவனா செயல்பட்றான்னா அதாவது இந்தியை படிப்போம் இந்திய இந்தியை வந்து இந்திக்காராம் பேசிகிட்டு போகலாம் இந்திக்காரா இருக்கலாம் குடியிருக்கலாம் இந்திக்காரா வேலை பார்க்கலாம் ஆனால் மராத்தி தெரியாது ஹிந்தியில் மட்டும்தான் பேசுவேன் தான் போடு வைப்பேன் இந்தியில் மட்டும்தான் என்னுடைய செயல்பாடுகள் இருக்குன்னு சொன்னால் அவனை அடித்து ஊற விட்டு விரட்டிடுவோம் அந்த அரசும் இருக்காது மத்திய அரசு எவனும் உள்ளே வர முடியாதுன்னா இது நேரடியாக அமித்ஷாக்கு விடக்கூடிய எச்சரிக்கை இங்கே எவ்வளோ மானங்கட்ட சங்கிகளே ஒரு மா ஒரு மாநிலத்தில் வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு உங்களுக்கு எதிராக எவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணிகிட்டு உங்கள் உள்துறை அமைச்சருக்கு எதிராக போராட்டம் பண்ணிகிட்ருக்கான் உங்களால் இதுவும் பிடுங்க முடியல அப்படிங்கும்போது உங்கள் உள்துறை அமைச்சர் முதல்ல பதவி விலகணுமா இல்லையா உங்களுக்கு மானம் இருக்கா வைக்க ரோசா இருக்கா இல்லையா உங்கள் உள்துறை அமைச்சர் தானே சொன்னது த இந்தி தான் இந்தியாவில் இப்போ ஒரே மொழியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னது அப்போ மறந்து குடி செத்துருக்க வேணாம் இல்லை வந்து பதவி விட்டு போயிருக்க வேணாம் உங்களுக்கெல்லாம் மானை வெக்க ரோசா இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம கேட்கல மராத்தி மக்கள் கேட்குறேன் ஸோ இது என்ன நடக்க போகுது இது அடுத்தடுத்த கட்டமாக இந்திக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி இந்தியாவில் தொடங்கி இருக்கிறது முதலில் இதை எழுபது வருடங்களுக்கு முன்பே தமிழகம் துவக்கி வைத்திருக்கு இன்றைக்கு தமிழகத்தை பாராட்டுகிறார்கள் ராஜ் தாக்கரே சரி உத்தவ் தாக்கரே சரி தமிழகத்தை கோடிட்டு காட்டுறாங்க அதை கூட நம்ம முதலமைச்சர் மு ஸ்டாலின் சொல்லியிருக்கார் ஏற்றி அறுபது எழுபது வருடங்களுக்கு கழித்து பலருக்கும் புரிய ஆரம்பித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த விதையை விதைத்தது தமிழகம் சொல்லி நம்ம பெருமைப்படுறோம்னு சொல்லியிருக்காரு ஸோ அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா கர்நாடகாலையும் இந்தியை துரத்தணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அடுத்து கேரளாக்காரன் பல பேர் வெளியூரில் இருக்கிறதுனால இப்போ அவர்கள் ஆரம்பிச்சிருவாங்க கொஞ்ச நாள் கழிச்சு ஆந்திரா வந்து ஏற்கனவே இந்தி எதிர்ப்பில் தான் இருக்குது ஏன்னா அவர்களும் ஒரிசாக்காரனும் தன்னுடைய மொழியையும் தன்னுடைய தாய்மொழியை காப்பாற்றணும்னு இறங்கினா இந்தி அடியோடு துரத்தப்படும் அடியோடு பேத்து எடுக்கப்படும் அப்படின்றத உறுதியாயிருச்சு இதுக்கப்புறம் ஒரே ஒரு கேள்வி தான் ராஜ் சாகரே உத்தவதாகாரன் கேட்குறாங்க ஹிந்தி படிக்கணுன்றல ஹிந்தி தெரிந்த மாநிலங்கள் முன்னேறி இருக்கா ஹிந்தி தெரியாத மாநிலம் முன்னேறி இருக்கா அதை சொல்கிறா முதல்ல அப்படிங்க தமிழ்நாடு முன்னேறி இருக்கிறது இந்தி மாநிலம் இந்தியா இல்லாத மாநிலம் மகாராஷ்டிரா முன்னேறி இருக்கிறது கர்நாடகா முன்னேறி இருக்கிறது தெலுங்கானா முன்னேறி இருக்கிறது கேரளா முன்னேறி இருக்கிறது உன் ஊரில் ஹிந்தி படித்த வேணாலும் முன்னேறி காட்டு மோ ஹிந்தி படித்த மாநிலங்கள் ஏதாவது முன்னேறி இருக்கானா காட்டும் அதை மட்டும் காட்டிட்டு மீதியை பேசு இல்லைனா உங்களை அடியோட பேர்த்தெறிந்து விடுவோம்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு தாக்கரே ஸோ இது எப்படி போக போகுதுன்னு தெரில இது ஒரு பெரிய விஷயமா முன்னெடுத்திருக்காங்க இந்த நவீன காலத்தில் இந்த நூற்றாண்டில் இந்த ஜென்ரேஷனில் வந்து மகாராஷ்டிரா மிகப்பெரிய ஒரு பூனைக்கு ஒரு மணியை கட்டி இருக்கிறது மிகப்பெரிய போராட்டத்தை தொடங்கி இருக்கிறது இது வந்து எந்த அளவில் போகும் அப்படின்றது இதை பிற மாநிலங்களே எடுத்து செல்லும் இந்தியை அடியோடு ஒழிப்பது இது ஒரு நல்ல தருணமாக இருக்கிறது அவர்களை அடித்து துரத்தினால் மட்டுமே மாநில மொழிகள் வாழும் மாநிலங்கள் வாழும் வளர்ச்சியை நோக்கி நாம் போவோம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம் ஹிந்தி மாநிலத்தில் இருப்பவர்களும் ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் பிற மொழிகளை கற்றுக்கொண்டால் மட்டும்தான் அவர்களும் அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியும் அப்படின்றதை நம்ம சொல்லிக்கிறோம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்